சப்பாத்திக்கு நம்ம எப்போவுமே கிழங்கு மசாலும் சன்னா மசாலாவும் தான் அதிகமாக செய்வோம். சொரக்காயும் கடலை பருப்பையும் யூஸ் பண்ணி சூப்பராக சப்பாத்திக்கு ஒரு சைட் டிஷ் ஒன்று செய்யலாமா? வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சொரக்காயை தோல் சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு குக்கரில் வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி அதை வந்து ஆயிலில் சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வர்ற மாதிரி நல்லா வதக்கலாம். ஒரு பத்து பல்லு பூண்டு, மூணு பச்சை மிளகாய், ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சி துண்டையும் சேர்த்துட்டு ஒரு பத்து மிளகும், ஒரு நாலு கிராம்பு, ரெண்டு பட்டை, ஸ்டார் அனீஸ் இருக்கு இல்லையா அதில் பாதி அது மட்டும் எடுத்து இதெல்லாம் ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு தக்காளியை வந்து தனியாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சோம் இல்லையா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதை வந்து வெங்காயத்தோடு ஆட் பண்ணி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரையும் நல்லா வதக்கி விட்டுட்டு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், முக்கால் டீஸ்பூன் மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, முக்கால் டீஸ்பூன் மல்லித்தூளும் சேர்த்து எண்ணெயில் ஒரு நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வதக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு தக்காளியை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி அதையும் இந்த தக்காளியும் இதோடு சேர்த்து அதுவும் வந்து நல்லா வதக்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நான் வந்து கடலை பருப்பை ரெண்டு மணி நேரம் நான் ஊற வச்சுருக்கேன். அந்த கடலை பருப்பையும் இதோட சேர்த்துட்டு ஒரு அரை கப்பளவு தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வேகட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா சொரக்காய், அதையும் இதோட ஆட் பண்ணிவிட்டு காயை நம்ம சேர்த்துனதுக்கப்புறமா காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பும் இதோட ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ லிட்டை க்ளோஸ் பண்ணி ஒரு விசில் மட்டும் விட்டுட்டு ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா மூடியை ஓப்பன் பண்ணி பாருங்கள். கடைசியாக மல்லித்தழை தூவி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சப்பாத்தி கூட பரிமாறுங்க. சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபியை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம Subas time சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.